ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயா நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறாங்க. ஸோ பஸ்ஸில் ஏறிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இந்த பக்கம் வீட்டில் மணி, சிவா, ஜானகி, தனா எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்காங்க. நம்ம பத்மா டீம் மட்டும் எப்படியும் மாயா தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகி ரகுராமுக்கு காஃபி கொடுக்கலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா ரகுராம காணோம். வீடு முழுக்க தேடிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் கேட்டதும் எல்லாரும் பதட்டப்படுறாங்க. அண்ணி, அண்ணன் சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டாரே. ஆமாம் தம்பி, எங்கிட்ட ஏதாச்சும் சொல்லிட்டு தான் போவார். ஆனால் இப்போ எங்கே தேடியும் காணும் அப்படின்னதும் எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. சிவா போய் கடைக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வா அப்படின்னதும் சிவா, மணி, சீனு எல்லாருமே ரகுராம ஒவ்வொரு பக்கமாக தேடிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே தேடியுமே காணும். எல்லாரும் பதட்டமான நிலைமையில இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து மாயா பக்கத்தில் உட்காடுறாங்க. பார்த்தா ரகுராம் இது பார்த்து மாயா அதிர்ச்சியாகி, பெரியப்பா இங்கே பாரு மாயா, என் பொண்ணை நான் தனியாக விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் எப்போவுமே நான் உன் கூட தான் இருப்பா அப்படிங்கிறதும் மாயா வந்து ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ இந்த ஊர் பொண்ணு, அதுவும் என்னோட பொண்ணு, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் முடியாது பெரியப்பா, இங்கே பாரு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறது முறைப்படி உன்னை என் பொண்ணா கூட்டிகிட்டு போகிறேன், இப்போ பெரியப்பா பேச்சு கேட்டு வருவியா மாட்டியா அப்படின்னதும் மாயாவும் பேக்கெலாம் எடுத்துட்டு நேராக ரகுராம் கூட கிளம்பி போயிட்டுருக்காங்க. பெரியப்பா எங்கே போகிறோம் வா மாயா சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து நம்ம மாயாவை முறைப்படி அவங்க சொந்த பொண்ணாக தத்தெடுக்கிறதுக்குரிய வேலைகளை வந்து பண்ணி வச்சிருக்காங்க ரகுராம். இது புரியாமல் மாயா ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பெரியப்பா என்ன பெரியப்பா, ஏதோ பூஜை நடக்க போகுதா? ஆமாம், என் பொண்ணு மாயாவை என்னோட சொந்த பொண்ணா நான் தத்தெடுக்க போகிறேன், அதுக்கான பூஜை தான் இது அப்படின்னதும் மாயா அதிர்ச்சி ஆகிறாங்க. பெரியப்பா என்ன மாயா, என் பொண்ணா இருக்க மாட்டியா அப்படின்னதும் உடனே மாயா வந்து ரகுராம ஹக் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க. அப்போ சீனுமணி எல்லாரும் தேடிட்டு வந்து அக்கா எங்கே தேடி காணும் அப்படின்னதும் ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. என் பையன் எங்கேயும் போய்க்க மாட்டான், வந்துடுவான், பயப்படாதீங்க அப்படின்னு ரமணி பாட்டி வந்து அது சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் அப்பாவுக்கும் மாயா வீட்டை விட்டு போகிறது கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, அதனால தான் அப்பா கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு என்னவோ தெரியலம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தனை வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாரு தனா, முட்டல்தனமாக பேசிட்டு இருக்காங்க. இருக்காத அந்த மாயாவுக்காக எதுக்கு என் புள்ள வீட்டை விட்டு போகணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ அவசர வேலையாக இருக்கும், அதான் என் புள்ள சொல்லாமல் போயிருப்பா அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதனால தானா செம காண்டாகிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம ரகுராம் வந்து மாயாவோட ஃபோனை வாங்கி அவங்க வீட்டில் இருக்கிற ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் வருது எடு அப்படின்னதும் உடனே ஜானகி ஓடி போய் ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து இங்கே பாரு, நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன், கோவிலில் தான் நிற்கிறேன் ஜானகி, உடனே கிளம்பி வா அப்படின்னதும் உடனே ஜானகி சந்தோஷப்பட்டு ஃபோனை வச்சுட்டுறாங்க. அத்தை அவர் கோவில் தான் நிற்காராம், எல்லாரையும் வர சொன்னாரு அப்படின்னதும் சரி வாங்க அண்ணே ஏதோ முக்கியமான வேலை பண்ண போகுது போல அப்படின்னுட்டு எல்லாரும் அடிச்சு பிடிச்சி நேராக கோவிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராமும் மாயாவும் நிற்காங்க. என்ன அத்தை இது, இவ போக இல்லையா இன்னும் அப்படின்னு சொல்லி பார்வதி டென்ஷன் ஆகிறாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம ரகுராம் கிட்ட வராங்க ரமணி பாட்டி. ரகுராம் என்ன இது, இந்த மாயாவை நான் வீட்டை விட்டு துரத்த சொல்ல நீ என்னன்னா கோவிலில் வச்சு நின்றுட்டு இருக்க, அம்மா அமைதியா இருங்க அப்படின்னுட்டு ஐயர்கிட்ட மாலையை வாங்கி ரகுராம் ஜானகியை போட சொல்லிக்கிறாங்க. ஸோ ரகுராம், மாயா, ஜானகி மூணு பேருமே மாலையை போட்டுக்கிறாங்க. ரகுராம் இங்க என்னப்பா நடந்துட்டு இருக்கு, எதுக்காக போனவளை திருப்பி கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்கம்மா, மாயா வந்து என்ன நம்பி வந்தவ, எனக்காக தன்னோட சொந்த அப்பாவே தூக்கி எறிஞ்ச பொண்ணு, அவ எதுக்கு போகணும்? இங்க பாருங்க, அவ வீட்டை விட்டு போறதுக்கு மூணாவது மனுஷிங்கிறதால தானே அவளை வீட்டை விட்டு எல்லாரும் துரத்திட்டு இருக்கீங்க. என் பொண்ணு மாயாவை முறைப்படி என் சொந்த மகளை நான் தத்தெடுக்க போறேன் அப்படின்னதும் எல்லாருக்கும் இடி விழுந்த மாதிரி போயிடுது. ஸோ செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நல்லபடியாக பூஜை முடிஞ்சு ரகுராம் வந்து மாயாவை தன்னோட சொந்த பொண்ணாவே தத்தெடுத்துடுறாங்க. இதனால தானா சந்தோஷப்பட்டு மாயாவை ஹக் பண்ணி அழுத்துட்டு இருக்காங்க. மாயா இனி நீ எங்க வீட்டை பொண்ணு, உன்னை யாருமே வீட்டை விட்டு போக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க ரகுராம். என்னப்பா இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணி வச்சிருக்கியா? ஆமாமா இனி தெரிஞ்சுதான் பண்ணி வச்சிருக்கேன். மாயாவை யாராச்சும் ஒரு வார்த்தை சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன், மாயா கூட சேர்ந்து நானும் ஜானகியும் வீட்டை விட்டு போக வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் ரமணி பாட்டியால எதுவுமே பேச முடியல. ரகுராம் என்னப்பா இது, இங்க பாருங்கம்மா, தானா எப்படி எனக்கு என்னோட சொந்த பொண்ணோ அதே மாதிரி தான் மாயாவும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்ன, ஜானகி பெக்கலாம் அவ்வளோதான். மற்றபடி மாயா இனி சட்டப்படி முறைப்படி என்னோட பொண்ணு, இனி அவளை ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்லக்கூடாது, வாமா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி நேரா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம பார்வதி அண்ணு இது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு அவளுக்கு என்ன இருக்குன்னு இப்போ நீ அவளை உன் மகளா தத்தெடுத்திருக்க. இங்க பாரு பார்வதி, மறுபடியும் சொல்றேன், நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா மாயாவை யாருமே ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அப்படி மாயா இந்த வீட்டுல இருக்கிறது மற்றவங்களுக்கு பிரச்சனைனா மற்றவங்க தாராளமா இந்த வீட்டை விட்டு வெளியில போகலாம் அப்படின்னதும் பார்வதி எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆகிட்டு அவங்கவுங்க பாதிக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி பத்மா நம்ம ரமணி பாட்டியை வந்து எட்டி விட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா இங்க நடக்குது, இங்க பாருங்க, அவளை அவளோட பாட்டிக்கு இருந்திருக்க எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நீங்க ரெண்டு பேரும் என்ன தூண்டி விட்டு போயினா நான் கடைசியில் அவளை வீட்டை விட்டு போக சொன்னேன். கடைசியில் இப்போ பார்த்தீங்களா, இல்லைன்னா அவன் மூணாவது மனுஷியாவே இருந்துட்டு போயிருப்பா. இன்னொரு வாட்டி என்கிட்ட வந்து பேசுனீங்க அவ்வளோதான், ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி நம்ம பத்மா பார்வதியை திட்டிடுறாங்க. நம்ம சாரு செம டென்ஷன் ஆகிட்டு உடனே வீட்டில் நடந்த விஷயத்த மகாலிங்கத்துக்கிட்ட ஃபோன் போட்டு சொன்னதும், என்னம்மா சாரு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா கடைசியில் இந்த ரகுராம் வந்து சீதனமா அந்த நகை அந்த பொட்டிகளை தான் கொடுக்க போறா போல இருக்கே. ஆமா அப்பா, ஆனால் நீங்கள் இது சம்மந்தமா எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க. எப்படியாச்சும் சீனு என்னோட கழுத்துல தாலி கட்டணும், அது மட்டும் கிடையாது, நீங்கள் எனக்காக போடுற அந்த 100 சவரம் நகை வந்து கூட கவரிங் தானே, நமக்கு எப்படியும் நல்லதான் நடந்திருக்கு. ஸோ என்னவோ நடக்கட்டும், ஆனால் மாயாவை இவங்க சொந்த பொண்ணா ஏற்றுக்கொண்டதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இனி நாம என்ன முயற்சி பண்ணாலும் சரி மாயா வீட்டை விட்டே போக மாட்டாப்பா. எங்க அந்த மாயாவால என் வாழ்க்கை நாசமா போயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாருமா, வீட்டை விட்டும் தன்னை விட்டு பிரிச்சு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே ரகுராம் வந்து மாயாவை முறைப்படி தன்னோட பொண்ணா தத்தெடுத்துக்கிறான், கவலைப்படாத, அவளை ஒரேடியா அனுப்பிட்டுறா அப்படின்னதும் சாரு வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா இது, அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ண போய் கடைசியில என் கல்யாணத்துல பிரச்சனை வந்துட போகுது, கவலைப்படாதம்மா, உன் கல்யாணம் சிறப்பா நடக்கணும்னா அந்த மாயா ஒன்றும் இந்த நாட்டை விட்டு போகணும் இல்லையா உலகத்தை விட்டு போகணும். பாவம் அவளோட அதிர்ஷ்டம், நாட்டை விட்டு போக அவளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கல, ஒரேடியா அவங்க அம்மா இடத்துக்கே அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னதும் சரிப்பா, அதான் இதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, பார்த்து பண்ணுங்க அப்படின்னுட்டு சாரு வந்து போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி கிட்ட வந்து மகாலிங்கம் வந்து நம்ம மாயாவை ரகுராம் வந்து தத்தெடுத்த விஷயத்த சொன்னதும் அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா புவனேஸ்வரி, இதுக்கப்புறமா எதுவுமே பண்ண முடியாது, உங்களுக்கு கண்டிப்பா தௌரியமும் கிடைக்காது அப்படின்னதும், தௌரியம் கிடைக்கலன்னா கல்யாணத்தை நிறுத்திட வேண்டியதுதான் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சொன்னதும், இங்க பாருங்க, நீங்க கல்யாணத்தை நிறுத்தினாலும் கண்டிப்பா ரகுராம் கல்யாணத்தை நிறுத்த சொல்வாரு, அதுக்கப்புறமா நம்ம அந்த ரகுராம பழி வாங்க போட்ட திட்டம் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டதும் உடனே புவனேஸ்வரியோட அண்ணா, ஆமா புவனேஸ்வரி, மகாலிங்கம் சொல்றது சரிதான், நாமளே எப்படி சொல்லி மிரட்டுறோம், ஆனா உண்மையிலேயே ரகுராம் தேவையில்லை, என் பொண்ணுக்கு நான் வேற மாப்பிள்ளைய பாத்துக்கிறேன்னா என்னம்மா பண்ணுவேன், கடைசியில தௌரியத்துக்கு ஆசைப்பட்டு நம்ம அவனை பழி வாங்குற திட்டம் எல்லாமே சொதப்பிடும் அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரி செம டென்ஷன் ஆகி எப்படியே திட்டம் போடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம்.